Hello friends, welcome to Kethana Vlogs. இன்னைக்கு நம்ம Sulur ல இருக்கிற வீணா டெக்ஸ்டைல்ஸ் தான் வந்திருக்கோம். இந்த கடை உங்களுக்கு Sulur பஸ் ஸ்டாண்ட் ஆப்போசிட்ல தான் இருக்குங்க. இவங்க Christmas க்கு நியூ இயர்க்கு நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. என்னென்ன பிரைஸ் ரேஞ்ச்ல இருக்கு, எவ்வளவு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு நிறைய wide range of saree collections தான் பார்க்க போறோம்.
வணக்கங்க, நான் ரவீந்திரன், Sulur வீணா டெக்ஸ்ல இருந்து பேசுறேங்க. எங்க பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா அமிர்ஸ்டர்ல ஸ்டார்ட் ஆகுது. அமிர்ஸ்டர், லூதியானா, டெல்லி, இந்தூர், நாக்பூர், ஜபல்பூர், அமராவதி, வாரணாசி, கல்கத்தா, பாம்பே, சூரத், அகமதாபாத், இப்படி வந்து வெவ்வேறு இடத்துல இருந்து வெவ்வேறு துணி வகைகள் எங்கெங்க ரெடி ஆகுதோ அங்க தயாரிப்பாளர்கிட்ட இருந்து நேரடியாக வாங்கிட்டு வந்து ரொம்ப மலிவான விலையில, ரொம்ப குறைவான விலையில, நீங்க மார்க்கெட்டை விட நம்ம கடையில வந்து விலை குறைவா இருக்கும். நிறைய எங்க கஸ்டமர் பாத்தீங்கன்னா ஒண்டிப்புதூர், சிங்கநல்லூர், ராமநாதபுரத்துல இருந்தெல்லாம் கூட இங்க வருவாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா Coimbatore காட்டிலும் விலை குறைவா இருக்கும். அதே சமயத்துல வந்து ட்ரெஸ் வந்து நல்லா இருக்கும். நீங்க ஒரு குடும்பத்துக்கே எடுக்கணும்னா ஒரு 4000 5000த்துல எடுக்கலாம். ஆனா Coimbatore போனீங்கன்னா அங்க பாத்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ் எடுத்தீங்கன்னா 3000 ரூபாய் 4000 ரூபாய் வரும். அந்த 3000 ட்ரெஸ் பாத்தீங்கன்னா இங்க வெறும் 1000 ரூபாயில உங்களுக்கு வந்து நாங்க அதே ட்ரெஸ்ஸை கொடுக்குறோம். என்ன ரீசன் அப்படின்னா நாங்க வந்து மேனுஃபேக்சரிங் எங்க நடக்குதோ அங்கேயே நாங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய சேவையாற்றிட்டு வர்றோம். இதுல பாத்தீங்க அப்படின்னா என்னுடைய ஒய்ஃப் ராஜேஸ்வரியும் நிறைய வந்து இதுல வந்து ஈடுபாடோட செயல்படுறாங்க. அதில் விட எங்களுடைய ஸ்டாஃப்ஸ் வந்து மிக அருமையா செயல்படுறாங்க. ஒரு ஒருத்தருடைய செயல்பாடும் சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சியா நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த கடை வந்து வருட வருடம் வந்து வளர்ந்துட்டே இருக்குது. எங்க கஸ்டமர் வந்து நிறைய இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்காங்க.
இங்க இல்லாத வெரைட்டி சாரியே இல்லைன்னு நினைக்கிறேங்க. வெளியில டிஸ்பிளேல இத்தனை வெரைட்டிஸ் வச்சிருக்காங்கன்னா உள்ள எத்தனை வச்சிருப்பாங்கங்க. பார்க்கும் போதே வாங்கணும்னு தோணுதுங்க. உங்களுக்காக சில கலெக்ஷன்ஸ் பிரைஸோட காட்டுறேன் வாங்க. இதெல்லாமே பட்டு வெரைட்டிஸுங்க. எம்ஆர்பி நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், கீழே மென்ஷன் பண்ணிருக்கேன். ஆஃபர் போக எவ்வளவு வருதுன்னு பாருங்க, அதுவும் கீழே மென்ஷன் பண்ணிருக்கேன். உங்களுக்கு டிசைன்க்கு ஏத்த மாதிரி பிரைஸ் மாறுங்க. இப்போ நம்ம பாக்குற வெரைட்டி சாஃப்ட் சில்க் saree. இதோட எம்ஆர்பி 5500, ஆஃபர் போக 3500 கொடுக்குறாங்க. பேருக்கு ஏத்த மாதிரி இது ரொம்ப சாஃப்டா தான் இருக்குங்க. கலர் காம்பினேஷன்ஸும் செம்மையா இருக்கு. இந்த எல்லோ செக்ஸ் போட்ட saree பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு. கலர் காம்பினேஷனும் செம்மையா இருக்கு. இந்த blue and green colour combination saree பாருங்க, செம்மையா இருக்கு. கட்டினா அவ்வளவு அழகா இருக்குங்க saree. இது பாருங்க, green and pink colour combination. இதுக்கு பார்டர்ல மயில் டிசைன் கொடுத்திருக்காங்க. இதுவும் சாஃப்ட் சில்க் saree தாங்க.
இப்ப நீங்க பாக்குறது பட்டு ஒர்க் சாரீஸ். சாம்பிளுக்கு சும்மா 2 பீஸ் மட்டும் காட்டுறேன் பாருங்க. இந்த பிங்க் கலர் பட்டு சாரிக்கு ஹெவி ஒர்க் பண்ணிருக்காங்க பாருங்க. பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு. இப்ப நீங்க பாக்குறது எல்லோ கலர் சாரி. இதுக்கும் ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்சு அவ்வளவு ஹெவியான ஒர்க் பண்ணிருக்காங்க பார்டர்ல. இதுவும் பார்க்க பிரம்மாண்டமா இருக்கு. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது ஹேண்ட்லூம் Sarees. இதுல நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. இதோட MRP 2200, offer போக 1700. இது டிசைன்க்கு ஏத்த மாதிரி பிரைஸ் வேரி ஆகுங்க. இதெல்லாமே போச்சம்பள்ளி பியூர் காட்டன் Sarees. இதோட MRP 1700, offer போக 1090க்கு கொடுக்குறாங்க. இதோட மெட்டீரியலும் ரொம்ப சாஃப்டா இருக்குங்க. குவாலிட்டியும் சூப்பரா இருக்கு. இப்ப நீங்க பாக்குறது செட்டிநாடு காட்டன் Sarees. இதோட குவாலிட்டியும் செம்மையா இருக்கு. MRP 500 to 1000 rupees. இவங்க கிட்ட 9 கஜ புடவை கூட அவைலபிளா இருக்குங்க. இது எல்லாமே காட்டன். காட்டன்லயே 9 கஜ புடவை அவைலபிளா இருக்கு. இதோட MRP 750 to 1100. இதுக்கும் ஆஃபர் பிரைஸ் இருக்கு. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது ஹேண்ட்லூம் கோரா சில்க் Sarees. இதோட MRP 1200, offer போக 1100. இப்ப நான் காட்டின எல்லா சாரீஸ்லயுமே பிளவுஸ் இன்க்ளூடட் தாங்க. பிளவுஸ் அதுக்குள்ளே வந்துடும். இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது சில்க் காட்டன் Sarees. இதோட MRP 1700, offer போக 1300. இதோட கலர் காம்பினேஷன்ஸ் பாருங்க, எவ்வளவு அழகழகா கொடுத்திருக்காங்க. பார்க்கும்போது எல்லாமே வாங்கணும்னு தோணுதுங்க. இதெல்லாமே மணிப்புரி காட்டன் Sarees. இதோட MRP 1000 rupees, offer போக 700 கொடுக்குறாங்க. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது சிந்தட்டிக் ஒர்க் Sarees. இதோட MRP 500 to 1000. ஒர்க்குக்கு ஏத்த மாதிரி பிரைஸ் மாறுங்க. இதோட கலர் காம்பினேஷனும் சரி, ஒர்க்கும் சரி அவ்வளவு அழகா இருக்குங்க. சாரி கூட ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கு, ரொம்ப ஹெவியா எல்லாம் இல்லைங்க. இவங்க செலக்ட் பண்ண Sarees எல்லாமே செம்மையா இருக்குங்க. இவங்க வாங்கிட்டு வர பிளேஸ்ல இருந்து சாரியோட குவாலிட்டியும் சரி, கலர் காம்பினேஷனும் சரி, டிசைனும் சரி அவ்வளவு சூப்பரா இருக்குங்க. ஒரு ஒரு சாரியும் யுனிக்கான சாரீங்க.
இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது LT Sarees. இந்த Sarees working உமனுக்கும் சரி, ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கும் சரி, யாருக்கு வந்தாலும் கம்ஃபர்டபுளா இருக்குங்க. இந்த மெட்டீரியலும் சாஃப்டா இருக்குங்க. இதோட MRP 500 to 800 வருதுங்க. அடுத்ததா நீங்க பார்த்துட்டு இருக்கிறது மால்குடி சில்க் Sarees. இதோட MRP 350 to 500. இப்போ நீங்க பாக்குறது ரொம்ப ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல் சாரீங்க. இதுதான் கிரேப் சில்க் Sarees. இதோட பிரைஸ் ரேஞ்ச் 300 to 500. அடுத்ததா நம்ம பாக்குறது பிராசோ Sarees. இதோட price range 800 to 1000 rupees. இதுல கூட நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க இவங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சிந்தட்டிக் Sarees. இதோட MRP 100 ரூபாங்க. ஆமாங்க, இங்க 100 ரூபா கூட புடவை இருக்குங்க. 100 ரூபாய் டு 450 ரூபா வருதுங்க சிந்தட்டிக் Sarees. இங்க 100 ரூபா இருந்தா கூட போதுங்க, ஒரு புடவை வாங்கலாம். அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது காட்டன் Sarees. இதோட பிரைஸ் ரேஞ்ச் 250 to 400. இது பாருங்க ஜூட் காட்டன் Sarees. இதோட பிரைஸ் ரேஞ்ச் 250 to 500. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது fancy work Sona silk sarees. இது பாருங்க, கிளாத் டபுள் கலர் வந்திருக்கிற மாதிரி ஷிம்மரி லுக் வந்திருக்கு. இதோட MRP 750 to 1000 rupees. இப்ப நம்ம லேங்கா சோலி கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம் வாங்க. இங்க நிறைய லேங்கா சோலி கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இது 12 வயசுல இருந்து பெரியவங்க வரலும் எல்லாருக்குமே செட் ஆற மாதிரி இருக்குங்க. இவங்க செமி ஸ்டிச்சடு கலெக்ஷன்ஸ் தான் வச்சிருக்காங்க. இதோட MRP டிசைன்க்கு ஏத்த மாதிரி கலருக்கு ஏத்த மாதிரி மாறுதுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒரு வாட்டி பாருங்க. நான் சும்மா சாம்பிளுக்கு தான் சில கலெக்ஷன்ஸ் காட்டியிருக்கேன். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க இவங்க கிட்ட. இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர் முடிச்சாச்சு. நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஃபுல்லாமே கேர்ள்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் இருக்குங்க. Girls collections, women's collection, readymades, dress materials எல்லாமே A to Z இருக்குங்க. 0 months பேபில இருந்து பெரியவங்க வரைக்கும் என்னென்ன வேணுமோ எல்லாமே இருக்குங்க இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல. எல்லாமே ஒரு கிளான்ஸ் பாருங்க. இந்த ஃப்ராக்ஸ் எல்லாமே எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஃப்ராக்ஸ் மட்டும் இல்லைங்க, குழந்தைங்க போடுற எல்லா வெரைட்டி ட்ரெஸ்ஸுமே இங்க இருக்குங்க. பெரியவங்களுக்கு எல்லா பிரைஸ் ரேஞ்ச் ஆஃப் ட்ரெஸ் மெட்டீரியல்ஸும் ரெடிமேட் ட்ரெஸ்ஸஸும் இங்க அவைலபிளா இருக்கு. நான் தீபாவளி ஷாப்பிங் vlogல காமிச்சிருப்பேன். Kethana பாப்பாக்கு வாங்கின சில ட்ரெஸ்ஸஸ், அப்புறம் எனக்கு சில ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் எல்லாமே இங்க வாங்கினதுதான்.
இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோருக்கு வந்திருக்கோம். இங்க எல்லா விதமான Mens Collections கிடைக்குங்க. இங்க பிறந்த குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா விதமான Mens Collections கிடைக்குங்க. மென்ஸ்க்கு readymade shirts, pants, T-shirts எல்லாமே A to Z கிடைக்குதுங்க. எல்லாமே ஒரு வாட்டி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணி இப்படியே உங்க லவ் கொடுத்துட்டே இருங்க. Thanks for வாட்சிங்.
Thanks for வாட்சிங். மறக்காம என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.